ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு அழைப்பு வர போகின்றது. அந்த அழைப்பில் நான் சொல்லும் பதிலை அவரிடம் நீ சொல்லிவிடு. இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையே வீணாகி விடும் பிள்ளையே. கண் மூடித்தனமாக ஒருவரை நம்பி தகுதி இல்லாதவனை மனம் முடித்து உன்னுடைய வாழ்க்கையில் நிதமும் கஷ்டப்படுகின்றாய். நம்பிக்கை துரோகம் அதிகமாகவே அனுபவித்து விட்டாய். கவலைப்படாதே பிள்ளையே. தகுதி இல்லாதவன் குற்ற உணர்ச்சி இல்லாமல் சந்தோஷமாக வாழும் போது உனக்கு ஏன் மனக்கவலை? உனக்கு யாருமே இல்லை என்று ஒருபோதும் எண்ணிக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்ற முடிவை தேர்வு செய். அது நல்ல முடிவாக மட்டுமே இருக்க வேண்டும். தகுதி இல்லாதவன் முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டு. அதுவே உன்னுடைய முயற்சி. எதையும் கண்டு மனம் வருந்திக் கொள்ள நீ முயற்சிக்காதே. இன்னும் சற்று நேரத்தில் அவரே உனக்கு அழைப்பு விடுப்பார். அந்த அழைப்பில் நான் கூறுவது போல் நீ கூறிவிடு. இத்தனை நாட்களாக நான் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டேன். இனியும் நான் அவ்வாறு அனுபவிக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் வேண்டாம். நான் இப்படியே என்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்கின்றேன். தனிமையாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று அவரிடம் நீ கூறிவிடு. மீண்டும் அதே வாழ்க்கையை தேடி ஓட முயற்சிக்காதே தங்கமே. மீண்டும் கஷ்டம்தான் படுவாய். இருக்கின்ற வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கட்டும். இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. அதனால் அச்சம் கொள்வதை நிறுத்து பிள்ளையே. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. நான் இருக்கின்றேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கின்றாய்.
அது கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்தி தருகின்றேன். அழகன் முருகனை வழிபட ஆரம்பித்ததிலிருந்து என்னுடைய வாழ்க்கையே மாறியது. நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. என்னை நம்பு என்று அனைவரிடமும் நீ கூறுகின்றாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையும் மாறும் பிள்ளையே. நான் மாற்றி வைப்பேன். ஓம் முருகா.